பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
கடந்த ஓராண்டாக இந்த பகுதியிலே மரங்களை நட்டு சிறந்த முறையிலே பணி செய்து வருகின்றார்கள். விளைகின்ற பயிர் முளையிலேயே தெரியும் என்பதற்கேற்ப கடந்த ஓராண்டாக சிறந்த முறையில் இவர்கள் பணி சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இவர்கள் எண்ணம் 2020 நிறைவேறும் என்பதை இந்த பணி எடுத்துக்காட்டுகின்றது. இவர்கள் மேற்கொண்டுள்ள இந்த ஆக்கப்பணி சிறப்போடு நடைபெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
இருக்கின்ற அனைவரையும் பசுமைக்கரங்களினுடைய தலைவரின் சார்பாக வரவேற்கிறேன். இங்கு மரம் நடுவதற்கு நாங்கள் மட்டுமல்ல, இங்கு ஊரில் உள்ள அனைத்து பெரிய மனிதர்களும் குறிப்பாக எங்களுக்கு கொடுக்கின்ற ஒத்துழைப்பு மிகவும் பயனுள்ளதாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் எங்களை ஊக்குவிப்பதாகவும் இருக்கிறது.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி இந்த பகுதியிலே இந்த ஊரிலே நிர்வாக அதிகாரி நாமத்துறை சார் அவர்கள் 20 வள்ளியூர் பேரூராட்சி மன்ற தலைவர் CTN Lawrence அவர்களும் இந்த மரம் வளர்ப்புக்கு ஊக்குவிக்கும் வகையிலே நீர் வசதி போன்ற எந்த ஒரு நிர்வாக இதாக இருந்தாலும் மரம் வளர்ப்புக்கு பெரிதும் உதவி செய்து மற்றும் இங்கே இருக்க பசுமை கரங்கள் நிர்வாகிகள், உறுப்பினர் மற்றும் இங்கே வருகை தந்த அனைவருக்கும் வள்ளியூர் பசுமை கரங்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாசு கட்டுப்பாடு இலாகா செய்ய முடியாத ஒரு முக்கியமான செயலை, காற்று மண்டலத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக பல பசுமையான மரங்களை நட்டு அவற்றை பேணி பாதுகாத்து அவற்றை இந்த மனித இனத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய அளவுக்கு செய்திருக்கிறார்கள். எங்களுடைய பள்ளி அவர்களுக்கு முழு மூச்சுடன் ஒத்துழைக்கிறது. இந்த பணி சிறக்க இந்த இரண்டாவது தொடக்க விழாவில் அவர்களை பாராட்டி விடைபெறுகிறேன்.
இதனால் நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கின்றன. முதலாவதாக நமக்கு சுத்தமான காற்று கிடைக்கின்றது. மழை நீர் அதிகமாக கிடைக்க இது ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்துகின்றது. நமக்கு தேவையான மரங்கள் மற்றும் பூமியில் இருக்கும் உயிரினங்கள் வாழ்வதற்கும் தேவையான காட்டை உருவாக்குவதற்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற காரணத்தினால் நமது வள்ளியூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரங்கள் மிக சிறப்பாக வரும், நல்ல சீதோஷ நிலை வரும் என்று இத்தருணத்தை தெரிவித்துக் கொண்டு இதற்கு அரும்பாடுபட்டு வரும் பசுமை கரங்களுக்கும் எங்களது ரோட்டரி கிளப் ஆஃப் வள்ளியூர் சென்ட்ரலின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களுடைய முயற்சி இந்த சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு ஒரு வித்திட்டதாகும். ஆகவே அவர்கள் வளர்ச்சி இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் சீர்திருத்தம், இந்த மக்களுக்கு நல்லதொரு இயற்கையான காற்று வசதி இவையெல்லாம் கிடைப்பதற்கு ஒரு முழுக்கட்ட முயற்சியாகும். இதற்கு நாம் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து இது மேன்மேலும் வளர நாம் நல்லதொரு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும், அவருடைய நிர்வாகம் நல்ல முறையிலே வளர்வதற்கு ஆண்டவன் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்றும், இன்னும் இந்த நாட்டிலே செழிப்பான மழை பொழிய வேண்டும் என்றும் உங்களை எல்லோரையும் வேண்டிக் கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.